இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தின் பிரதான கட்சிகள் தேர்தலுக்கு தயாராகிவிட்டன. அதிமுகவில் எடப்பாடி அதிருப்தி தலைவர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் தற்போது கூட்டணியிலும் பிரச்சனை வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை காரணம் காட்டி பாஜக தங்களை புறக்கணிப்பதாக கூறி டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறியிருக்கின்றனர். இதற்கிடையே டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்தும் முயற்சிகளிலும் பாஜக இறங்கியிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழக பாஜக முன்னாள் தலைவரான அண்ணாமலை நேற்று டிடிவி தினகரனின் வீட்டுக்கு சென்றார். மாலை ஆறு மணிக்கு சென்ற அவர் இரவு ஒன்பது மணி வரை அவருடன் அரசியல் சூழல் குறித்து விவாதித்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக என்டிஏ கூட்டணிக்கு மீண்டும் டிடிவி தினகரன் வர வேண்டும் என சொன்னாராம் அண்ணாமலை. தற்போதைய சூழலில் தமிழக பாஜக தலைவர் பதவியில் இருந்து தன்னை நீக்கியதால் நான் தான் உங்களை கூட்டணியில் இருந்து வெளியே வர சொன்னேன் என பேசிக்கொள்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம், நீங்கள் மீண்டும் கூட்டணிக்கு வர வேண்டும் என அண்ணாமலை டிடிவி தினகரனிடம் வலியுறுத்தியதோடு எடப்பாடி பழனிசாமி குறித்து பொதுவெளிகளில் பேச வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன், அதற்கு பிறகு எதுவாக இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம். தற்போதைக்கு அமைதியாக இருப்பது அனைவருக்கும் நல்லது. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றால் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கும் டிடிவி தினகரனுக்கும் இடையே வார்த்தை போர் வெடித்தது. தொடர்ந்து நயினார் டெல்லி பயணம் மேற்கொண்ட நிலையில் டிடிவி தினகரனை அதிமுக பாஜக கூட்டணிக்கு அழைத்து வர வேண்டும் என பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த மக்களவை தேர்தலில் அதிமுக வேட்பாளர்களையே சில தொகுதிகளில் பாஜக கூட்டணி பின்னுக்கு தள்ளியதற்கு ஓ பி எஸ் டிடிவி தினகரன் தான் காரணம் என்பதும் பாஜக தலைமையின் எண்ணம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைவதற்கும் அமமுக பிரித்த வாக்குகள் தான் காரணம். குறிப்பாக இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக தோல்வியடைந்ததற்கும் அமமுக வாக்குகளை பிரித்ததுதான் காரணம். அந்த வகையில் நெய்வேலி, விருத்தாச்சலம், நாங்குநேரி, மயிலாடுதுறை, திருமயம், கந்தர்வக்கோட்டை, மன்னார்குடி, வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், தாராபுரம், தியாகராய நகர், திருப்போரூர், உத்திரமேரூர், காட்பாடி, வேப்பனஹள்ளி, காரைக்குடி, திருவாடனை, ஆண்டிப்பட்டி, பாபநாசம் மற்றும் சாத்தூரில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு பறிபோன நிலையில் குறிப்பிட்ட அளவு வாக்குகளை அமமுக பிரித்ததுதான் தோல்விக்கு காரணம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக முப்பத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் அதிமுக முப்பத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது.
அமமுக இரண்டு புள்ளி முப்பத்தைந்து சதவீத வாக்குகளையே பெற்றிருந்தாலும் அந்த மிக குறைந்த வாக்கு சதவீதம் தான் அதிமுக பல தொகுதிகளில் தோல்வியடைய காரணம். அமமுக பெற்ற வாக்குகளை விட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்கான வாக்கு வித்தியாசம் மிக குறைவு என்பது கவனிக்கத்தக்கது. ஒருவேளை அமமுக வாக்குகள் இருபது தொகுதிகளில் அதிமுகவுக்கு சென்றிருந்தால் இருபத்தி ஒன்று தொகுதிகளை கைப்பற்றி இருக்க முடியும். ஆட்சியை பிடிக்க இது உதவாது என்றாலும் அதிமுக, பாஜக, பாமக வேட்பாளர்களுக்கு கூடுதல் எம்எல்ஏக்கள் கிடைத்திருப்பார்கள். அமமுகவும் மிகப்பெரிய ஒரு கட்சியாக உருவெடுக்க வாய்ப்பு இருந்திருக்கும். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக தான் பாஜக கூட்டணிக்கு அமமுகவை அழைத்து வர வேண்டும் என விரும்புகிறது பாஜக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.